எப்படி ஒரு கோயிலுக்கு திருவிழாவுக்கு சென்றால் அனைவரையும் அழைத்து செல்கிறோம். முக்கியமாக தோழர்கள் அனைவரும் பல பேர் அரசு பணியிலே இருக்கிற காரணத்தினால் பல பேர் அதை யோசனை செய்து கொண்டிருக்கிறார்கள். நாங்கள் எல்லாம் கலந்து கொள்ளுதல் முறையாக அனைத்து அருந்ததியர் இயக்கங்களையும் ஒன்றிணைத்து சென்னையில் ஒரு மிகப்பெரிய பேரணியை தமிழ்நாடு அருந்ததியர் கூட்டமைப்பின் சார்பிலே வருகிற ஜனவரி 6ஆம் தேதி அன்று நடத்த இருக்கிறோம். இந்த பேரணியில் அருந்ததியர் மக்கள் பெருந்திரளாக கலந்து கொள்ள வேண்டும் என்கிற கோரிக்கையை உங்கள் முன் வைக்கிறேன். இந்த கோரிக்கை, இந்த பேரணி, இந்த பெருந்திரள் கூட்டம் எதற்காக என்று சொன்னால், நமக்கான 3 விழுக்காடு இடஒதுக்கீட்டை உச்சநீதிமன்றம் உறுதி செய்திருக்கிறது. உறுதி செய்த போதிலும் கூட அதை எப்படியாவது தடை செய்ய வேண்டும், வீழ்த்த வேண்டும் என்கிற ஒரு சூழ்ச்சியை இன்றைக்கு பல்வேறு இயக்கங்கள் மேற்கொண்டிருக்கின்றன. அந்த வகையிலே அந்த சூழ்ச்சியை முறியடிக்க ஒன்று திரள வேண்டிய ஒரு அவசியத்தை அவர்கள் இன்றைக்கு ஏற்படுத்தியிருக்கிறார்கள். ஒரு மிகப்பெரிய எழுச்சி இன்றைக்கு அருந்ததியர் மத்தியிலே ஏற்பட்டிருக்கிறது. நமக்கான உள்ளிட ஒதுக்கீட்டை முழுமையாக 3% உயர்த்த வேண்டும் என்று சொன்னால் அதற்கு முறையான சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தப்பட வேண்டும். அந்த கோரிக்கையையும் முன்வைத்து உச்சநீதிமன்றத்தினுடைய அந்த தீர்ப்பின் அடிப்படையில் ஒட்டுமொத்த பட்டியல் சாதியிலே இருக்கிற சாதிகளை வகைப்படுத்தி கிளாசிஃபிகேஷன் பண்ணி செய்து அதை யாரெல்லாம் முன்னேறி இருக்கிறார்கள், யாரெல்லாம் பின்தங்கி இருக்கிறார்கள் என்பதை அறிந்து கொண்ட பிறகு அதை நாம் வகைப்படுத்தி பின்தங்கியவர்களுக்கான வாய்ப்பை வழங்க வேண்டும் என்பதுதான் நமது கோரிக்கை. அது மட்டுமல்ல, இன்றைக்கு ஒரு துறையினுடைய பெயர் ஆதிதிராவிடர் நலத்துறை என்று இருக்கிறது. அதில் திராவிடர் என்பதிலே நமக்கு எந்த வகையிலும் மாறுபட்ட கருத்து கிடையாது. திராவிட மாடல் அரசை நாங்கள் முழுமையாக ஏற்றுக்கொண்டிருக்கிறோம். ஆனால் ஒரு துறையினுடைய பெயர் ஒரு பட்டியலிலே இருக்கிற ஒரு சாதியினுடைய பெயராக இருக்கிற காரணத்தினால் இப்போ அந்த சாதியைச் சேர்ந்தவர்களுக்கான வாய்ப்பு இன்றைக்கு அதிகரித்து கொண்டிருக்கிறது. அவர்களுடைய எண்ணிக்கையும் இன்றைக்கு அதிகரித்து கொண்டிருக்கிறது. எனவே அந்த துறையினுடைய பெயரை ஒரு பொது பெயராக வைக்க வேண்டும் என்கிற கோரிக்கையை நாம் வைத்து கொண்டிருக்கிறோம். அதே போல் நமக்கான பங்கு உரிமை அரசு அதிகாரத்தில் மிக மிக குறைவாக இருக்கிறது. அந்த நிலையை மக்களுக்கு வெளிப்படுத்த வேண்டும் என்று சொன்னால் இப்படிப்பட்ட ஒரு பேரணியை நாம் நடத்தியே ஆக வேண்டும். இது நம்முடைய வாழ்க்கையிலே முதல் முறையாக கிடைத்திருக்கிற ஒரு நல் வாய்ப்பு. இதை போன்ற ஒரு பேரணி அருந்ததியர் மக்களால் கடந்த காலத்திலே எப்பொழுதும் நடத்தப்படவில்லை. இப்போதுதான் முதன்முறையாக நாம் நடத்தப் போகிறோம். அதிலே நம்முடைய எழுச்சியையும் நம்முடைய பெருந்திரள் கூட்டத்தையும் காட்ட வேண்டியது மிக மிக அவசியம். முக்கியமாக தோழர்கள் அனைவரும் பல பேர் அரசு பணியிலே இருக்கிற காரணத்தினால் பல பேர் அதை யோசனை செய்து கொண்டிருக்கிறார்கள். நாங்கள் எல்லாம் கலந்து கொள்ளலாமா கூடாதா என்று. எப்படி ஒரு கோயிலுக்கு திருவிழாவுக்கு சென்றால் அனைவரையும் அழைத்து செல்கிறோமோ, இதில் அப்படிப்பட்ட எந்த விதமான தடையோ அல்லது அவர்கள் கலந்து கொள்வதில் எந்த விதமான சட்ட சிக்கலோ எதுவுமே கிடையாது. இன்னும் சொல்லப்போனால் குறிப்பாக அரசு ஊழியர்கள், ஆசிரியர்கள், இன்னும் அரசு பதவியிலே இருக்கக்கூடியவர்கள் தான் இதிலே கலந்து கொண்டு தங்களுடைய எழுச்சியை காட்ட வேண்டும். அதற்கு சட்டத்திலே எந்த விதமான தடையோ அல்லது மறுப்போ கிடையாது. அரசியல் கட்சி கூட்டத்திலே தான் கலந்து கொள்ளக்கூடாது என்று தடை இருக்கிறதே தவிர, இயக்கங்கள், சமுதாய அமைப்புகளின் சார்பிலே நடக்கிற ஒரு கூட்டத்தை கலந்து கொள்வதற்கு அந்தந்த சமுதாயத்தைச் சேர்ந்த உறுப்பினர்களுக்கு உரிமை இருக்கிறது என்று அரசியல் சட்டம் சொல்கிறது. எனவே அரசு ஊழியர்கள் கொஞ்சம் கூட தயங்காமல் இந்த சென்னை பேரணிக்கு நீங்கள் வந்து சேர வேண்டும். அதோடு நம்முடைய குடும்பத்தோடு அங்கே வந்து சேருவதற்கான அனைத்து ஏற்பாடுகளையும் செய்ய வேண்டும். எப்படி ஒரு திருமணத்துக்கு சென்றால் குடும்பத்தையே அழைத்து செல்கிறோம், அந்த வகையிலே இருக்கிற அத்துணை பேரையும் நாம் அழைத்து வர வேண்டியது நம்முடைய கடமை. அதை நாம் செய்தாக வேண்டிய ஒரு வரலாற்று பொறுப்பு இன்றைக்கு நம் மீது வந்திருக்கிறது. அதை நிறைவேற்றினால் மட்டும்தான் ஒட்டுமொத்த அரசியல் கட்சி தலைவர்களினுடைய பார்வை நம் மீது விழும். அவர்கள் நம்மை பார்ப்பார்கள். நம்முடைய பலம் என்னவென்று அவர்களுக்கு தெரியும். எனவே தோழர்கள் அனைவரும், அருந்ததிய சொந்தங்கள் அனைவரும் தங்களுடைய மாறுபாடுகளையும் கருத்து வேறுபாடுகளையும் தூக்கி ஒரு பக்கம் வைத்துவிட்டு அனைவரும் அணிதிரண்டு சென்னை நோக்கி நீங்கள் வர வேண்டும்.
அதற்கான ஏற்பாடுகளை தமிழ்நாடு அருந்ததியர் கூட்டமைப்பு மிகச் சிறப்பாக இன்றைக்கு செய்து கொண்டிருக்கிறது. நீங்கள் சென்னையிலே மிக பத்திரமாக வந்து மிக பத்திரமாக செல்வதற்கும் வழிவகைகள் நாங்கள் செய்திருக்கிறோம். எனவே அன்புக்குரிய சொந்தங்களே, அருந்ததியர் சொந்தங்களே, நீங்கள் சென்னை நோக்கி ஜனவரி 6ஆம் தேதி அன்று வந்து சேர வேண்டும். பெருந்திரளாக நீங்கள் வர வேண்டும் என்று உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.